Hi friends, welcome to Twins Mas Kitchen. இன்றைக்கி vegetable biryani ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது துளசி பச்சை அரிசி. இது நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி மூழ்கிற அளவு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊறட்டும் நல்லா. பீன்ஸு கேரட்டு ரெண்டு சேர்த்து கால் கிலோ, ஒரு மூணு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகாயா, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, காலிஃப்ளவர், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சம்பழம் ஒரு சின்ன பழமாக எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணியை வந்து நான் ஊற வச்சுருந்தேன், பச்சை பட்டாணி இல்லை, அதை ஒரு விசில வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மல்லி புதினா வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ஐம்பது ஐம்பது அளவு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தயிர் அரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு ஐம்பது மில்லி அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துக்குவோம். நான் இன்னைக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பட்டை ரெண்டு, கிராம்பு கிராம்பு நாலு, ஏலக்காய் நாலு போட்டு தாளிச்சுக்குவோம். பட்டை கிராம்பு ஏலக்காய் வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் போட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதும். நெய் போட மறந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை இதோட சேர்த்துக்குவோம். இதோட சேர்ந்து உருகிக்கிறோம். வெங்காயம் இந்த அளவில் வதங்கினா போதும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச கேரட்டை இதோட சேர்த்துக்குவோம். கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா பெருசாக இருந்தனால ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். தக்காளி போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுவோம். ஒரு காலிஃப்ளவர் வாங்கி அதில் நாலில் ஒரு பகுதி அளவு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்துக்குவோம். உங்களுக்கு என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேணால் ஒரு மூணு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். நூறு மில்லி அளவு தயிர் சேர்த்துக்குவோம். புதினா கொத்தமல்லியையும் இதோட போட்டுக்குவோம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இந்த காய்க்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவு உப்பை சேர்த்துக்குவோம். காய்க்கு உப்பு போட்டாலே நல்லா சேர்ந்து வேகும். உப்பு சாறு காயில்.
இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி, பிரியாணி பொடி ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குவோம். இது ரொம்ப சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு தே தாளிச்சிருக்கனால இது ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வேகட்டும். தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லை, இந்த தண்ணியிலே இது வெந்துடும். மூடி போட்டு மூடிடுவோம். அரிசியை களைஞ்சு ஊற வச்சு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அரை இது அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்குவோம். நிறையா அரிசி போட்டிருக்கேன். இப்போ இதில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இதில் ஒரு லெமனை புளிஞ்சு விட்டுக்குருவோம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு. ரைஸ் போட்டுக்குவோம். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்குவோம். வச்ச பட்டாணியை இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு கிலோ ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ அடுப்பு ஹையில் இருக்குது. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா தண்ணி இருக்குது, தண்ணிலாம் வத்தட்டும். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். சோறு வெந்து தம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்து ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுருவோம்.
அம்மா, நீ ஏன் தூங்கிட்ட?
vegetable biryani ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுவையான vegetable biryani எல்லா காயும் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு காளான் கிரேவி ஏற்ற காம்பினேஷனாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.